மனுஷனா நீலாம். சரி, எந்தெந்த செடிகளை அடிப்பீங்க?
இந்த செடி அடிப்போம், அந்த செடி அடிப்போம், எல்லா செடியும் அடிப்போம்.
மூணு மருந்து ஒன்றா கலந்துட்டீங்கன்னா அதுல எதுவும் எஃபெக்ட் ஆகாதுங்களா? அந்த மாதிரி ரியாக்ஷன் ஏதாவது?
இல்லை, ஒன்றா கலக்கல, தனித்தனியாக ஊற்றுறாங்க.
ஓ, தனித்தனியாக தான் போடுறீங்களா?
அதெல்லாம் தனித்தனியாக போடுங்க.
நீங்கள் அவங்க பண்ணுறது வந்து ரொம்ப இதாகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இவன் இருப்பா கபடி எல்லாம் விட்டு கேமரா எடுத்து.
Hello hello. வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம மாங்காய் செடி மருந்தடிக்கு வந்திருக்கோம். நம்ம குமார் தான் பார்த்தீங்கன்னா மருந்தடிக்கிறதுல எக்ஸ்போர்ட்டு. அதனால் அவர் வந்து வந்திருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே லாஸ்ட் டைம் சொன்னோம் பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் ஸ்ப்ரேயர் பம்பு, அந்த பம்பு வச்சு தான் மருந்து அடிக்கிறாரு.
ஏ உண்மையா நம்பர்
அது எப்படி பம்பு ஒர்க் ஆகுதுன்றது பார்க்கலாம். ப்ளஸ் என்னென்ன மருந்து அடிக்கணும், மாங்காய் செடிக்கு எப்படி அடிக்கணும், எவ்வளோ அளவு, அதெல்லாம் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லியா?
நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா இப்போ கேள்வி கேட்கலாம் அவர்கிட்ட என்னென்னட்டு. ஏப்பா, என்ன செடிக்குமா மருந்து அடிக்க போறீங்க இன்னைக்கு?
அதே மாதிரி தான் தேங்காய் செடி.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நம்ம முன்ன சொன்னது போல தான், அதாவது பார்த்திங்கன்னா மாங்காய் செடிக்கு எதுக்கு மருந்து அடிக்கணும், என்னென்ன மருந்து அடிக்கிறாங்க, எதுக்காக மருந்து அடிக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாஞ்செடிக்கு எதுக்கு மருந்து அடிக்க போகிறோம்னா, நம்ம வந்து அன்சீசன் காய் வந்து உற்பத்தி பண்ண போகிறோம். அந்த டைமிங்கில் பார்த்திங்கன்னா இலை வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இலை மூலமாக தான் ஒளிச்சேர்க்கை நடந்து நம்ம காயோட தரம் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. வேர் சத்தம் அது ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம இலையில் இருக்கிற புழுக்களுக்கு பூச்சிகளுக்கெல்லாம் நம்ம மருந்தடிக்க போகிறோம். அது இல்லாமல் அந்த ஜோனன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதாவது இலை பேன், அந்த இலை பேனுக்கு மருந்தடிக்க போகிறோம். அதில் வர்ற ஜோனங்களுக்கும் மருந்தடிக்க போகிறோம். அந்த இலையெல்லாம் மறைச்சிக்கும் பார்த்திங்கன்னா மாஞ்செடியில் பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் அது க்ளோஸ் பண்ணிடும். அந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து நம்ம வந்து ஒழுங்காக நம்ம ஒளிச்சேர்க்கை நடக்காது. இதெல்லாம் நம்ம குறைச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈல்டு நிறைய கிடைக்கும். அதாவது அன்சீசன் காயின்னா நமக்கு சம்மரில் தான் மாங்காய் எப்பவுமே கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா சம்மரை தாண்டி நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கிறதுக்காக நம்ம சரி வாங்க இப்போ போயிட்டு பார்த்திங்கன்னா மருந்து கலக்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன மருந்து மிக்ஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறாங்க, எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் பார்த்திங்கன்னா எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ என்ன மருந்து கொட்டுறாங்க, என்னென்ன மருந்து கொட்டுறீங்க இப்போ மாங்காய் செடிக்கு பார்த்தீங்கன்னா?
அசிப்பேட்டா.
அசிட்டேட்டா எதுக்கு யூஸ் ஆகுது?
கிரிப்ஸுக்கு.
த்ரிப்ஸ்னா நம்ம விவசாய நண்பர்களுக்கு வந்து தெளிவாக சொல்லுங்க. ஏன்னா
பேனுக்கு. பேன் பேன்
பேனுங்களா?
ஆ டைமசன் பூச்சிக்கு, யோன பூச்சிக்கு.
டைமசனா?
டைமத்தாக்சைன்.
டைம் மெத்தாக்சைன், அதாவது அதுக்கு வேற ஏதாவது பேர் இருக்குங்களா?
புரியுதா?
பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக தண்ணியில் கொட்டிடுறாங்க.
தனியாக கரைச்சி தான் கொட்டணும் நம்ம வீடியோவில்.
ஆமாங்க.
கரைக்க நம்ம கிட்ட பக்கெட்டில்.
ம், அடுத்து இந்த மருந்து எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க?
அது புழுவுக்கு.
இந்த இலை வந்து ரொம்ப
புழு சாப்பிடுற வீடியோ காமிச்சோம்.
Okay okay okay.
அதான் இது எடுத்துகிட்டு வரேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த மருந்தெல்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்கிட்ட கேட்போம் கேள்வி. இப்போ எதுக்காக இந்த மருந்தெல்லாம் மிக்ஸ் பண்ணுறீங்க?
மாஞ்செடிக்கு.
மனுஷனா நீலாம் ஒரு புலவுல போயிருக்கும் போது தான் வந்து குறுக்க வெடிய போடுறது, கடிய போடுறது.
அரே வேற எது கலக்கிறோம்னா மாஞ்செடி கலக்குறேங்க.
சரி, எந்தெந்த செடிகளை அடிப்பீங்க?
இந்த செடி அடிப்போம், அந்த செடி அடிப்போம், எல்லா செடியும் அடிப்போம்.
பாத்தியா பாய் வந்துட்டானுங்க பாய், இவங்க தான் பாய் அவங்க.
மாங்காய் செடி அடிக்கிறது தான் மருந்து.
சரி, இந்த ஓஸ் எதுக்கு போகுது? இங்க ஒரு ஓஸ் போகுது பாருங்க. இந்த ஓஸ் எதுக்கு போகுது?
அதுவும் மாஞ்செடி தான் போகுது.
இந்த ஓஸ் எதுக்கு போகுது?
மாஞ்செடி தான் போகுது. மாஞ்செடி தான்.
ஓஹோ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு வலுக்கட்டாயமாக இப்போ நம்மளை வந்து டென்ஷன் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. நம்மளும் ஒரு லெவலுக்கு தான் ஒரு பொறுமையாக இருப்போம். எல்லாம் ஒரு லெவலுக்கு தான் ப்ரோ, சும்மா சும்மா நோண்டக்கூடாது. 3 மருந்து ஒன்றா கலந்துட்டுனே அதில் எதுவும் எஃபெக்ட் ஆகாதுங்களா? அந்த மாதிரி ரியாக்ஷன் ஏதாவது?
இல்லை, ஒன்றா கலக்கல, தனித்தனியாக தான் ஊற்றுறாங்க. அதெல்லாம் தனித்தனியாக தான் போடுங்க.
ஓ, தனித்தனியாக தான் போடுறீங்களா? நீங்கள் அவங்க பண்ணுறது வந்து ரொம்ப இதாகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது எந்த காலநிலையில் அடிப்பீங்க? எந்த மாதிரி டைமிங்கில் அடிப்பீங்க?
காத்தால் டைம் அடிக்கிறீங்க. காத்தால் டைம் அடிக்குவாங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க குமார், நீங்க எந்தெந்த டைமிங்ல அடிப்பீங்க மருந்து? இது
காலையில் அடிப்போம், இல்லை ஈவினிங் அடிப்போம்.
எதுக்காகன்னு சொன்னீங்க? 3 மருந்து எந்தெந்த விஷயத்துக்காக அடிப்பீங்க ஃபர்ஸ்ட்?
பூச்சிக்கு.
ம், பூச்சி சாப்பிட்றதுக்கு அடிப்பீங்களா இல்லை
பூச்சி சாப்பிட்டு சாயந்தரம் வாழ்றதுக்கு.
சொல்லுங்க எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் கேட்குறேன்.
அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து எந்தெந்த விஷயத்துக்காக மருந்து அடிக்க போகிறோம்னு சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா. அதை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி என்னென்ன மருந்து எவ்வளோ அளவில் கலக்கணும்னு சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 100 செடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அரை கிலோன்ற அளவில் மிக்ஸ் பண்ணி 3த்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம வாட்டர் மூலமாக ஒரு 1000 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம பெட்ரோல் ஸ்ப்ரேயர் பம்ப் வச்சுருக்கோம். அந்த ஸ்ப்ரேயர் மூலமாக பொறுமையாக செடிகளுக்கு தெளிப்பான் மூலமாக தெளிச்சிட்டு வரோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இலையை புதுசாக வர இலைங்களை வந்து புழுங்கள் வந்து தின்ன ஆரம்பிச்சிருச்சு. அந்த இலையெல்லாம் வெட்டு வெட்டாக இருக்குது பார்த்திங்களா? இந்த மாதிரி வெட்டாக இருக்கிற இலைங்க இலை வந்து கருப்பாக இருக்கும். அதாவது ஜோடன்னு சொல்லுவாங்க. அதில் பிசின் மாதிரி வந்து வரும். அதன் மூலமாக வந்து இலைகளெல்லாம் மறைச்சிக்கும், ஒளிச்சேர்க்கை ஒழுங்காக நடைபெறாது. இதனால் வந்து தாவரம் வந்து ரொம்ப குறுகிய நிலையிலே இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்காது. அந்த வளர்ச்சி இல்லாத காரணத்தால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஈல்டு வந்து அதிகமாக எடுக்க முடியாது. நம்ம எதிர்பார்க்குறது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 டன் காய் 4 டன் காய் இருக்கலாம்னு பிளான் பண்ணுவோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம 1 டன் காய் தான் கிடைக்கும். அந்த மாதிரி சமயத்துக்காக அந்த மருந்து அடிக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு வந்து ஈல்டு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதுக்காக தான் அந்த மருந்து அடிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம லாஸ்ட் டைம்லேயே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஸ்ப்ரே பம்பு மூலமாக எப்படி மருந்து யூஸ் பண்ணுறது, அதை எப்படி வாங்கியிருந்தாங்க, எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படின்றத பற்றி பார்த்துருந்தோம். இது இப்போ பார்க்காதவங்க அந்த நபருக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு பெட்ரோல் ஸ்ப்ரே பம்பு ரொம்ப அவசியம் இருக்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். சரி, இந்த கம்பெனி தான் வாங்கணும் அப்படின்னு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த கம்பெனி நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். ரொம்ப பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்கோம், ரொம்ப டீப்பான இன்ஃபர்மேஷன் எதுவும் கொடுக்கல. நீங்கள் தேவை அப்படின்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் டீப்பான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுப்போம். மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயில் சேஞ்ச் பண்ணுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபில்டரில் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான். அதிகமான வந்து நமக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கம்மி தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வைப்ரேஷன் பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் இருக்குது. ஸ்லோ மோஷனில் காட்டிருக்கோம்.
இந்த ஸ்ப்ரே பம்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 12,000 சில்லறையில் வருது. இதை பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 5-6 டைம் யூஸ் பண்ணிட்டோம் கண்டினியூஸாக. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. எவ்வளோ ப்ரெஷர் வச்சாலும் மோட்ரு ஓவர்லோட் ஆகாமல் இருக்குது. அதே தகுந்த மாதிரி இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும், இந்த ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆர்பிஎம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து லைஃப் வரும். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thank you for support.